இருக்கும். அதுல மத்தியில மத்தியில ஒரு பூ வச்சிருப்பாங்க. பாபாவுடைய கிரீடத்துல ரெண்டு இடத்துல அழகா வந்து ஒரு ஒரு முத்து முத்தா ரெண்டு இடத்துல வச்சிருப்பாங்க. அந்த புஷ்பத்தினுடைய அந்த அலங்காரம். அதையும் தாண்டி நிறைய பாபாவுக்கு ஒரு ஒரு வாரமும் தொடர்ச்சியா கொண்டு வந்து தரக்கூடிய ஆண்டாள் எப்படி ரங்கமன்னருக்கு செய்தாங்களோ அந்த மாதிரி இந்த சகோதரி கொண்டுட்டு வராங்க. அந்த புஷ்பங்களை வந்து சமர்ப்பணம் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு பிரார்த்தனை இருக்குது. ஒரு பிரார்த்தனை கண்டிப்பா நடக்கும், நடந்தே தீரும். நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டும் சாய் மந்திரம் அப்படின்னு நம்ம செஞ்சோம். அதை பார்த்துட்டு வந்து ஒரு அமைச்சர் வந்து அமைச்சருடைய மகனுக்கு கல்யாணம் நடந்தது, நன்றி சொன்னாங்க. அதே மாதிரி அந்த சகோதரியினுடைய பிள்ளைகள் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட திருமணம் நடக்கணும். அந்த சகோதரி நேற்றுக்கு பேசினாங்க, தொலைபேசியில பேசினாங்க. ஒரு பாடல் எதேச்சியா நான் பார்த்தேன், அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு அதை நீங்க பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போன்லயே கேட்டிருந்தாங்க. நானும் ஒரு 2 வரி பாடி காமிச்சேன். அவங்க கண்ணீர் விட்டு அழுதாங்க. இருந்தாலும் இந்த பாடல் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்க பேர் சகோதரின்னா ரொம்ப சகோதரியை விட உடன்பிறவாத ஒரு சகோதரி. அவங்க பேர் ஜெயமாலா. ஜெயமாலாவும் நானும் பக்கத்துல போயிட்டு இந்த சங்கீதா ஹோட்டல்ல சாப்பிட்டோம். இன்னும் சாப்பிட்டோம், டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிடும்போது இந்த பாட்டு திடீர்னு வந்துச்சு. எனக்கு பாட்டு வந்துச்சு. பாபா வந்து அந்த டியூனும் கொடுத்தாரு. அந்த டியூன், அந்த பாடல் வந்து ரொம்ப பிடிச்சது அந்த அந்த சகோதரிக்கு. அந்த சகோதரி காணொலியில பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப வந்துட்டு போனாங்க. இருமா நான் பாடுறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இல்லைம்மா நான் வீட்டுக்கு போகணும், நிறைய வேலைங்க இருக்குது, நான் ஆன்லைன்ல பாத்துக்கிறேன், நான் வந்து யூடியூப்ல பார்த்துருக்கேன், கண்டிப்பா நீங்க பாடுங்க அப்படின்னாங்க. சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்காக இந்த பாடல் டெடிகேஷன் பண்றேன். போது உன்னை நான் நினைத்தேன்,
உருவான போது உனை நான் நினைந்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்,
உருவான போது உனை நான் நினைந்தேன்.
உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன்,
உயிர் வீடும் போது உனையே நினைப்பேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்,
உருவான போது உனையே நினைப்பேன்.
உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன்.
உயிர் வீடும் போது உனையே நினைப்பேன்.
கருவாகி உருவாகி கரை கண்ட போதும்,
அருவாகி உருவாகி கரை கண்ட போதும்,
கரை கண்ட போதும்
அருவாகி உருவாகி கரை கண்ட போதும்
கண்ணான தாயி நான் உன் தாழ் பணிந்தேன்.
கண்ணான சாயி நான் உன் தாழ் பணிந்தேன்.
கண்ணான தாயி நான் உன் தாழ் பணிந்தேன்.
கண்ணான சாயி நான் உன் தாழ் பணிந்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன்.
உயிர் விடும் போது உனையே நினைப்பேன்.
என்னை நான் யார் என்றறியாத போது,
என்னை யார் என்று அறியாத போது
என்னை நான் யார் என்றறியாத போது,
என்னை போப்பா வாங்கிக்கோ போ.
உன்னையே நீ தந்து உதவிகள் செய்தாய்.
உன்னையே நீ தந்து உதவிகள் செய்வாய்.
என் தாயும் நீயே, என் தந்தை நீயே,
என் தாயும் நீயே என் தந்தை நீயே.
என் தாயும் நீயே, என் தந்தை நீயே.
என் தாயும் நீயே என் தந்தை நீயே.
துவாரகமாயி தாயி என் தாயே,
துவாரகமாயி சாயி என் தாயி.
துவாரகமாயி தாயி என் தாயே.
துவாரகமாயி சாயி என் தாயே.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன்.
உயிர் விடும் போது உனையே நினைத்தேன்.
இல்லாத உறவே இருக்கின்ற உறவே,
தெரியாத உறவே இருக்கின்ற உறவே,
இல்லாத உறவே இருக்கின்ற உறவே,
தெரியாத உறவே இருக்கின்ற உறவே,
சொல்லவே முடியாத சூரிய கதிரே,
சொல்லாத முடியாத சூரியனே,
கற்பக தருவே கனியே நீ அமுதே,
கற்பத்தருவே கனியே இனமுதே,
என்னாலும் எழுத்தாலும் எழுதாத நிதியே,
என்னாலும் உன்னாலும் எழுதாத உயிரே,
என்னாலும் எழுத்தாலும் எழுதாத நிதியே,
என்னாலும் எழுத்தாலும் எழுதாத உயிரே,
வண்டலூர் மலையடி வாழ்கின்ற பதியே,
வண்டலூர்
வண்டலூர் மலையடி வாழ்கின்ற பதியே.
வண்டலூர் மலையடி வாழ்கின்ற பதியே.
வழித்துணை வருகின்ற வரமே என் தவமே.
வழித்துணை வருகின்ற வரமே என் வரமே.
வழித்துணை வருகின்ற வரமே என் தவமே.
வழித்துணை வருகின்ற வரமே என் தவமே.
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 உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உயிர் போதும் உன்னையே நினைத்தேன்.
உயிரிடும் போது உன்னையே நினைத்தேன்.
உன்னையே நினைத்தேன்.
உன்னையே நினைத்தேன்.
உன்னையே நினைப்பேன்.
உன்னையே நினைப்பேன்.